Hi guys, welcome to Saara vlogz. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பூண்டு குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுவும் என்னுடைய ஸ்டைலில். குழம்புக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, எலுமிச்சை சைஸ் அளவு புளி, பூண்டு. நான் பூண்டு ஆல்ரெடி உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை வச்சு செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வைங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்திருக்கேன். குக்கரில் பூண்டு போட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. லிட்டு போட்டு அம்மா விசில் போட்டுருங்க. குக்கரில் விசில் வரட்ட ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ விசில் போட்டு இப்போது ஒரு பக்கம் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, புளி எடுத்துக்கோங்க, அது கூட உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஊற்றுக்குங்க. புளி கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விடலாம், ஊறட்டும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். குக்கர் பாருங்க, நல்லா அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து நல்லா வெந்திருக்கணும். இப்போது குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் எடுத்திருக்கேன், நான் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா குழம்புக்கு நார்மலாக குழம்புக்கு நம்ம எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அதே மாதிரி தக்காளியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது பூண்டும் உரிச்சிக்கிட்டு கறிவேப்பிலையும் கொஞ்சம் இது பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ பூண்டு வெந்துடுச்சா பார்ப்போம். பாருங்கள், பூண்டு எந் இது மாதிரி அமுக்கி பார்த்தா நல்லா சூப்பராக கொல கொலன்னு வெந்திருக்கணும். இப்போ பூண்டு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விடுங்க, கூல் டவுன் ஆகட்டும். இந்த குக்கரில் இருக்க தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம பூண்டு அரைக்க சொல்ல அந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ புளி ஊற வச்சுருந்தாலும் அந்த புளியை கரைச்சிக்கோங்க. கையை விட்டு நல்லா கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள், வீட்டு மிளகாய் தூள், உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவேன், அதனால் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். பெருங்காயம் ஆட் பண்ணி கையை வச்சு நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வைங்க. பேன் வச்சுட்டு ஆயில் ஊற்றுங்க, கடுகு போடுங்க, வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு கடுகு கொஞ்சம் பொரியட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயம் இருக்குல்ல, அதையும் போட்டுக்கோங்க. அது கூட பூண்டு கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கும் போது அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கணும், ஒன்றோட ஒன்று மேட்ச் ஆகணும். அந்த ஸ்டேஜில் வர சொல்ல நம்ம கரைச்சி வச்சோம்ல புளி, அதை எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு ஒன்று ஆல்ரெடி புளியில் போட்டிருந்தேன், ஆனாலும் உப்பு கம்மியாக இருக்குது. அதனால் வந்து நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். பூண்டு நம்ம மிக்ஸி ஜாரில் எடுத்து வச்சோம், அது நல்லா கூல் டவுன் ஆகிடுச்சு. இப்போ குக்கரில் இந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் பூண்டு. இப்போ இந்த குழம்பு கொதிச்சதில் இப்போ கொஞ்சம் இதுவாகிட்டு இருக்கும், பார்க்கலாம். தட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள், குழம்பு கொஞ்சம் நல்லா கொதிச்சிடுச்சு, கொஞ்சம் திக்காகவே இருக்குது. இப்போ நம்ம இந்த பூண்டு அரைச்சோம்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அது கூட அந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் அந்த குழம்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க. வேஸ்ட் பண்ண வேண்டாம், அப்படியே போட வேண்டாம், அதில் பூண்டுலாம் இருந்தது.
அதுலேயும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விடுங்க. ரொம்ப திக்காயிடும், வீடே மணமாக இருக்கும். பூண்டு குழம்பு செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக இது என்னோடய ஃப்ரெண்ட் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. என் ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு வருவாங்க ஆஃபீஸ்க்கு. அப்போ சாப்பிட்ருக்கேன். அந்த ஞாபகம் வந்து அதை செய்வோம் சொல்லிவிட்டு செஞ்சு யூடியூப்பில் போடுறேன். அப்புறம் கரு கொத்தமல்லி போட்டு இறக்கிக்குங்க. பூண்டு குழம்பு செம்ம மணமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலில் வர வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.